வணக்கம். Kadagam. கடக ராசிக்கு ஆன NOVEMBER மாத பலன்கள். கடக ராசிக்காரர்களுக்கு NOVEMBER 2025 கலவையான அல்லது சராசரியை விட சற்றே பலவீனமான முடிவுகளை தரலாம். NOVEMBER 16 வரை சூரியன் உங்களின் நான்காவது வீட்டில் பலவீனமான நிலையில் பெயர்ச்சிக்கிறார். உங்களுக்கு பலவீனமான முடிவுகளை தரும். NOVEMBER 16க்கு பிறகு சூரியனின் பெயர்ச்சி சற்று சிறப்பாக இருக்கும். ஆனால் அது மிகவும் ஆதரவாக கருதப்படாது. அதாவது NOVEMBER 2025 இல் சூரியன் உங்களுக்கு ஆதரவளிப்பதாக தெரியவில்லை. செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி மாதம் முழுவதும் உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கும். ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிப்பது நல்லதாக கருதப்படாமல் சொந்த ராசியில் இருந்தால் செவ்வாய் கலவையான பலன்களை தரலாம். NOVEMBER 23 வரை புதனின் பெயர்ச்சி உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கும். உங்களுக்கு சாதகமான முடிவுகளை தர முடியாது. NOVEMBER 23க்கு பிறகு புதன் கிரகம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவதாக தெரிகிறது. குருவின் பெயர்ச்சி உங்கள் முதல் வீட்டில் இருக்கும். குரு கிரகத்தின் மூலம் கலவையான பலன்களை பெறுவது இயற்கையானது. சுக்கிரனின் பெயர்ச்சி NOVEMBER 2 வரை உங்களின் மூன்றாவது வீட்டிலும் மற்றும் NOVEMBER 2 முதல் NOVEMBER 26 வரை நான்காவது வீட்டிலும் பின்னர் உங்கள் ஐந்தாவது வீட்டிலும் இருக்கும். அதாவது சுக்கிரன் பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர முடியும். அதே சமயம் சனியிடம் அனுகூலத்தை எதிர்பார்க்கக் கூடாது. ராகு கேதுவும் இந்த மாதம் சாதகமான பலன்களை தர இயலாது. இந்த வகையில் இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தருவதாக தெரிகிறது. அதே நேரத்தில் எச்சரிக்கை அல்லது பாதகமான சூழ்நிலைகளில் முடிவுகள் பலவீனமாக இருக்கலாம். இத்தனை காரணங்களால் இந்த மாதம் எச்சரிக்கையுடன் வாழ வேண்டியிருக்கும். பணியிடத்தில் எந்த எதிர்மறையும் இருக்காது. ஆனால் செவ்வாய் கிரகத்தில் இருந்து எந்த பெரிய ஆதரவும் நேரடியாக தெரியவில்லை. இந்த மாதம் நடப்பது எதுவாக இருந்தாலும் பொறுமையுடன் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். வணிக கண்ணோட்டத்தில் மாதம் மிகவும் சாதகமாக இல்லை. இந்த மாதத்தில் புதிய பரிசோதனை அல்லது புதிய முதலீடு போன்றவற்றை செய்வது பொருத்தமாக இருக்காது. இந்த வகையில் இந்த மாதம் கல்வியில் கலவையான அல்லது சராசரியான பலன்களை தருவதாக தெரிகிறது. கடினமாக உழைத்தால் உங்கள் கல்வி வரைபடத்தை இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்த முடியும்.
பழைய பிரச்சனைகள் நீங்கும். சில புதிய ஆடம்பர பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வரலாம் மற்றும் வீட்டு மகிழ்ச்சியை மேம்படுத்த வேலை செய்யலாம். இந்த மாதம் உணவு பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறை குறித்து விழிப்புடன் இருப்பது முக்கியம். புதிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் வானிலை தொடர்பான நோய்கள் குறித்து எச்சரிக்கையாக இருப்பது இன்னும் முக்கியம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam. சிம்ம ராசிக்கு ஆன நவம்பர் மாத பலன்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு NOVEMBER 2025 பொதுவாக உங்களுக்கு கலவையான பலன்களை தரக்கூடும். சில நேரங்களில் முடிவுகள் சராசரியை விட பலவீனமாக இருக்கலாம். NOVEMBER 16 வரை சூரியனின் பெயர்ச்சி உங்கள் மூன்றாவது வீட்டில் இருக்கும். மூன்றாம் வீட்டில் சூரியனின் பெயர்ச்சி நல்லதாக கருதப்பட்டாலும் அதன் தாழ்வான நிலை காரணமாக சூரியன் சராசரி நிலை முடிவுகளை மட்டுமே கொடுக்க முடியும். NOVEMBER 16க்கு பிறகு சூரியன் உங்களின் நான்காவது வீட்டில், அதாவது விருச்சிகத்தில் இருக்கிறார். இந்த மாதத்தில் சூரியனிடமிருந்து எந்த ஒரு பெரிய பாசிட்டிவிட்டியையும் எதிர்பார்க்கக்கூடாது என்பது இதன் பொருள். செவ்வாய் பெயர்ச்சி மாதம் முழுவதும் உங்கள் நான்காம் வீட்டில் சொந்த ராசியில் இருக்கும். எனவே செவ்வாய் உங்களுக்கு கலவையான பலன்களை தரலாம். செவ்வாய் இங்கே சாதகமான பலன்களை தருவதாக கூறப்படாவிட்டாலும் உங்கள் ராசியில் இருப்பதால் செவ்வாயிலிருந்து சராசரி அல்லது கலவையான பலன்களை எதிர்பார்க்கலாம். NOVEMBER 23 ஆம் தேதி வரை புதனின் பெயர்ச்சி உங்கள் நான்காவது வீட்டில் இருப்பதால் சாதகமான பலன்களை தர முடியாது. புதன் மூன்றாம் வீட்டிற்குச் சென்று நல்ல பலன்களை தருவார். குருவின் பெயர்ச்சி இந்த மாதம் உங்கள் 12வது வீட்டில் இருக்கும் மற்றும் சிறப்பு விஷயம் என்னவென்றால் குரு அதன் சொந்த ராசியில் இருக்கும். NOVEMBER 11க்கு பிறகு குரு கிரகம் வக்ர நிலையில் மாறும். இந்த மாதம் குருவிடம் அனுகூலத்தை எதிர்பார்க்கக்கூடாது. சுக்கிரனின் பெயர்ச்சி இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். எனவே சனியிடம் எந்த அனுகூலத்தையும் எதிர்பார்க்கக்கூடாது. ராகு கேதுவும் அனுகூலத்தை வழங்க முடியாமல் போகும். எனவே இந்த மாதத்தின் கிரகப் பெயர்ச்சி உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். கவனமாக செயல்படுத்தினால் முடிவுகள் சற்று சிறப்பாகவும் மற்றும் கவனக்குறைவாக இருந்தால் முடிவுகள் பலவீனமாகவும் இருக்கலாம். NOVEMBER 2025 உங்களுக்கு சராசரியான அல்லது சராசரியான முடிவுகளை காட்டலாம் என்று சொல்லலாம். கடினமாக உழைக்கும் மாணவர்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள்.
பிரச்சனைகள் வந்தாலும் சரி செய்து விடுவீர்கள். அதாவது இல்லற வாழ்வில் எல்லாம் சுமூகமாக இருக்காது. ஆனால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. சுக்கிரன் கிரகம் இந்த மாதம் சாதகமான பலன்களை கொடுக்க விரும்புகிறது. ஆனால் மற்ற கிரகங்களின் நிலைமைகள் மிகவும் சாதகமாக இல்லை. இந்த எல்லா காரணங்களால் திருமண மகிழ்ச்சியில் சில தடைகள் காணப்படலாம். எனவே திருமண வாழ்க்கையில் எந்தவிதமான ரிஸ்க் எடுப்பதும் சரியாக இருக்காது. ஏதேனும் சிறு தகராறு ஏற்பட்டால் அதை சிறிய அளவில் தீர்த்து வைப்பது புத்திசாலித்தனம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கு ஆன நவம்பர் மாத பலன்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு NOVEMBER 2025 உங்களுக்கு சாதகமான பலன்களை அதிக அளவில் அளிக்கும். இம்மாதம் 16ஆம் தேதி வரை சூரியன் உங்களின் இரண்டாம் வீட்டில் பலவீனமான நிலையில் இருப்பார். எனவே சூரியன் சாதகமான பலன்களை தர முடியாது. ஆனால் NOVEMBER 16ஆம் தேதிக்குப் பிறகு சூரியன் உங்கள் மூன்றாவது வீட்டிற்குச் சென்று உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார். செவ்வாய் கிரகத்தின் பெயர்ச்சி மாதம் முழுவதும் உங்கள் மூன்றாவது வீட்டில் அதன் சொந்த ராசியில் இருக்கும் மற்றும் குருவால் கவனிக்கப்படும். எனவே செவ்வாயும் உங்களுக்கு நல்ல பலன்களை தர விரும்புவார். NOVEMBER 23 வரை புதனின் பெயர்ச்சி உங்கள் மூன்றாவது வீட்டில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் புதன் கிரகம் அனுகூலத்தை கொடுப்பதில் சற்று பலவீனமாக இருக்கலாம். குருவின் செல்வாக்கின் காரணமாக நீங்கள் சமநிலையான மனதை விட குறைவாக எடுத்துக்கொண்டால் குருவின் பெயர்ச்சி பொதுவாக உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். இருப்பினும் NOVEMBER 11க்கு பிறகு வக்ர நிலையில் மாறும். அத்தகைய சூழ்நிலையில் பொருந்தக்கூடிய வரைபடத்தில் சிறிது குறைவு இருக்கலாம். இருப்பினும் ஒட்டுமொத்தமாக நீங்கள் குருவிடமிருந்து சாதகமான முடிவுகளை எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தின் பெரும்பகுதி சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். சனியின் பெயர்ச்சி முந்தைய மாதங்களைப் போல சாதகமாக இல்லை. ஆனால் குருவின் அம்ச விளைவு காரணமாக சனியின் எதிர்மறையானது அமைதியாக இருக்கும்.
ராகுவின் பெயர்ச்சி இந்த மாதம் நல்ல பலனை தரும். எனவே கேதுவின் பெயர்ச்சி அனுகூலத்தை தருவதில் பின்தங்கியிருக்கலாம். எனவே கேதுவின் பெயர்ச்சி அனுகூலத்தை தருவதில் பின்தங்கியிருக்கலாம். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதாக தெரிகிறது. இந்த இரண்டு சூழ்நிலைகளையும் ஒன்றாக பார்த்தால் திருமண விஷயங்களில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் உள்ளது. நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் சிறிய விஷயங்களை பெரிய விஷயங்களை செய்யாமல் நீங்கள் திருப்திகரமான திருமண வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். நிதி விஷயங்களைப் பற்றி பேசுகையில் இந்த மாதம் உங்கள் லாப வீட்டில் பணத்தின் குறிகாட்டியான குருவின் பெயர்ச்சி உயர்நிலையில் இருக்கப் போகிறது. உங்கள் வருமானத்தை அதிகரிக்க உதவும். உங்களின் பணிஸ்தானத்தின் அதிபதியான புதன் இந்த மாதம் சராசரி நிலை பலன்களை தருகிறார். உங்களின் கடின உழைப்பின் பலனை பெறுவதில் எந்த தடையும் இருக்காது என்பது சாதகமான விஷயம். நன்றி. வாழ்க வளமுடன்.